யாசிக்க வந்த நானும் ஏதும் பெற முடியாத பாவி ஆகிவிட்டேனே.
யாச்சகமா? பெரியீர், ஏது வேண்டும்? என்னிடம் இருக்கும் எதையும் பெறலாம். இப்போது உயிர் ஒன்றுதான் இருக்கிறது. அது வேண்டுமா? இல்லை என்றேன் என்ற சொல் வராமல் இருப்பதை கேட்டு பெற்று இறக்கும் போதும் எனக்கு பெருமை வரச் செய்யுங்கள்.
நீ செய்த தர்மத்தின் பலனையெல்லாம் எனக்கு தாரி வார்த்து கொடுத்து விடு, அது போதும்.
ஆஹா, எவ்வளவு சிறந்த சேவைக்கு என்னை ஆளாக்கினீர். பெரிய தர்ம பலன் எனது உயிர், இரத்த பலன் எனது உடல். உடலால் தாரை வார்த்து உயிரை உமக்களிக்கிறேன். நான் செய்த தர்ம பலன்களெல்லாம் நீர் பெறுவீர்.
கர்ணா, அழியா புகழோடு முக்தியும் பெறுவாய் நீ.
எனக்கு முக்தியும் சித்திக்கும் என்று அருள் புரியும் நீர் யார்?
நானா? பார்.
ஆஹா, பரந்தாமா, லோகநாயகா, உன் கருணைதானா என்னை ஆட்கொண்டது? ஆஹா, யாருக்கும் கிட்டாத பெரும் பேர் எனக்கு.
அர்ஜுனா, இப்போது தொடுவன் பானத்தை. கர்ணன் முடிந்து விடுவான்.
கண்ணா,
கர்ணா,
புகழும் பலமும் கொடையும் கொண்ட உன்னை விட்டு உயிர் பிரிந்ததா?
நகுலா, நகுலா, என்ன இது? அம்மாவின் குரல் கேட்கிறதே. இறந்தது அர்ஜுனனா அல்லது கர்ணனா? கர்ணனேதான், சந்தேகமே இல்லை அண்ணா.
பிறகு ஏன் அம்மா மகனே மகனே என்று அலற வேண்டும்?
அம்மா, என்னம்மா இது?
என் மகன் எல்லோருக்கும் மூத்தவன். என் கத்தவன்களை பிழைக்க வைக்க தன் உயிரை தந்த என் முன்மகன் இறந்தான் அம்மா.
என்ன கொடுமையப்பா இது! உடன் பிறந்தவரை அதிலும் அனைவரும்.
முன்வந்தவரையா நான் அடித்தேன். வழி கெட்டவன் நான். எதிரில் மாவீரனை கண்ட போதெல்லாம் பன்முறை அண்ணன் போல் எனக்கு காட்சி தந்தான். கிருஷ்ணா, கிருஷ்ணா, வஞ்சகனே, உன்னால் அல்லவா அந்த உத்தமனை நான் கொன்றேன்.
<laughs> நான் கொன்றேன், நான் கொன்றேன் என்று ஏன் நீ வீணில் மார்தட்டிக் கொள்கிறாய்? உன் ஒருவனால் அவனை கொல்ல முடியுமா? உனக்கு முன்னாலேயே ஆறு பேர் அவனை கொன்று விட்டார்களே.
என்ன சொல்லுகிறாய் கிருஷ்ணா?
ஆமாம், நடந்ததைத்தான் சொல்கிறேன். முதன் முதலில் கர்ணனது கவச குண்டலங்களை இந்திரன் யாசித்து கவர்ந்து சென்றான். இரண்டாவது, பிரம்மாஸ்திரம் அவனுக்கு பயன் தராது போகட்டும் என்று பரசுராமர் சபித்து விட்டார். மூன்றாவது, கர்ணனால் மகனை இழந்த ஓர் அந்தணர் சமயத்தில் தேர் ஓடாது நிற்கட்டும் என்று சாபமிட்டு பழி தீர்த்தார். நான்காவது, நாகாஸ்திரத்தை உன் மீது இரண்டாம் முறை விடக்கூடாதென உன் தாய் குந்தி வரம் பெற்றார். ஐந்தாவது, சல்லியன் தேரை நடுவழியில் நிறுத்திவிட்டு போய்விட்டான். ஆறாவது, தேரை கீழ் அழுத்தி நாகாஸ்திரம் உன்னை கொல்லாமல் நான் தடுத்து விட்டேன். ஆக ஆறு பேர் உன்னை காத்து அவனை ஏற்கனவே கொன்று விட்டேன். கடைசியாக செத்த பாம்பை நீ அடித்துவிட்டு நான் தான் கொன்றேன், நான் தான் கொன்றேன் என்று வீராப்பு பேசுகிறாய். பாவம் பழி என்று பதறுகிறாய்.
நண்பா, போய்விட்டாயா கர்ணா? இதுவரை சேர்ந்திருந்தது போல் இறப்பிலும் இருவரும் சேர்ந்து இறப்பதன்றோ நட்பு. ஆனால் செயற்கரிய நலமெல்லாம் செய்த நீ பிறருக்கரிய இடமல்லவா பெற்றிருப்பாய். கடையில் நான் நான் இறப்பிலும் நீ அடைந்திருக்கும் வீடு நான் இருக்க இடம் தருமா? ஐயோ,
என் தெய்வம் என்னை விட்டு போய்விட்டதா? பாருங்களப்பா, என் கடவுள் தரையில் வீழ்ந்து.